வணக்கம். இர சந்திரசேகரன், சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா, சென்னை. ஜெர்மன் தமிழருவி வானொலி நிலைய இயக்குனர் திரு நைனி விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனி விஜயன் அவர்களுக்கும் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா ஒருங்கிணைப்பாளர் திரு நீலகண்டத்தமிழன் ஐயா அவர்களுக்கும் சக கவிஞர்களுக்கும் நேயர்களுக்கும் எனது மனமார்ந்த வணக்கத்தையும் சுதந்திர தின வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கவிதையின் தலைப்பு எது சுதந்திரம்? அடுப்பு ஊதும் அப்பாவி பெண்களை குடி குடித்துவிட்டு சிடு சிடுவென கடுமையாக அடித்து துன்புறுத்துபவரை தடுக்க யார் வருவர்? அடுப்பு ஊதும் அப்பாவி பெண்களை குடி குடித்துவிட்டு சிடு சிடுவென கடுமையாக அடித்து துன்புறுத்துபவரை தடுக்க யார் வருவர்? உடைக்கழன்று நடை நடுங்கி தடுக்கி விழுந்தாலும் குடிக்க பணம் பிடுங்கும் அவலம் மிடுக்கான பட படித்தவரும் எடுப்பாய் மிளகாய் கடித்து குடித்துவிட்டு நடிக்கும் கொடுமையை என்ன சொல்ல, எடுத்துச் சொல்ல எவரும் இலர். உடை கழன்று நடை நடுங்கி தடுக்கி விழுந்தாலும் குடிக்க பணம் பிடுங்கும் அவலம் மிடுக்கான படித்தவரும் எடுப்பாய் மிளகாய் கடித்து குடித்துவிட்டு நடிக்கும் கொடுமையை என்ன சொல்ல, எடுத்துச் சொல்ல எவரும் இலர். உடுக்கை இழந்த கைபோல சிடுக்காக சிதறும் நடைப்பின குடும்பத்தை காக்க உடனே முடியுமா? உடுக்கை இழந்தவன் கைபோல சிடுக்காக சிதறும் நடப்பன நடைப்பின குடும்பத்தை காக்க உடனே முடியுமா? குடி குடிப்பதில் சுதந்திரமில்லை, குடும்பம் நடத்துவதிலே படுங்கள் சுகமும் சுதந்திரமும். குடி குடிப்பதில் சுதந்திரமில்லை, குடும்பம் நடத்துவதிலே படுங்கள் சுகமும் சுதந்திரமும். பொங்கல் படைத்து மகிழ்ந்து விட்டால் போதுமானாம் பொதுமக்கள் யாவரும் எதில் சுதந்திரம் பெற்றுள்ளனர்? திங்களானால் கரை புரண்ட மக்கள் கூட்டம் கடையில், ஆனால் மங்களமான மனையாளுக்கு சுதந்திரம் உண்டா வீட்டில்? பொங்கல் படைத்து மகிழ்ந்து விட்டால் போதுமானாம் பொதுமக்கள் யாவரும் எதில் சுதந்திரம் பெற்றுள்ளனர்? திங்களானால் கரை புரண்ட மக்கள் கூட்டம் கடையில், ஆனால் மங்களமான மனையாளுக்கு சுதந்திரம் உண்டா வீட்டில்? சுதந்திரம் என்பது சந்தோஷமாகும். சுதந்திரம் என்பது சமத்துவமாகும். சுதந்திரம் என்பது சுற்றத்தாரை மதிப்பது. சுதந்திரம் என்பது தன்னம்பிக்கையாகும். சுதந்திரம் என்பது சந்தோஷமாகும். சுதந்திரம் என்பது சமத்துவமாகும். சுதந்திரம் என்பது சுற்றத்தாரை மதிப்பது. சுதந்திரம் என்பது தன்னம்பிக்கையாகும். வேலையில்லா திண்டாட்டம் ஓய வேண்டும். சாலைதோறும் மரங்கள் செழிக்க வேண்டும். தண்ணீர் பஞ்சம் தரணியிலே தீர வேண்டும். தண்ணீர் எனும் போதை நீர் ஒழிய வேண்டும். வேலையில்லா திண்டாட்டம் ஓய வேண்டும். சாலைதோறும் மரங்கள் செழிக்க வேண்டும். தண்ணீர் பஞ்சம் தரணியிலே தீர வேண்டும். தண்ணீர் எனும் போதை நீர் ஒழிய வேண்டும்.
இரவினிலே எவரும் உலாவர துணிவு வேண்டும். திறமையான இளைஞர்களுக்கு வேலை வேண்டும். இவையனைத்தும் இருந்துவிட்டால் இந்தியா சுதந்திர நாடு, சுதந்திர நாடு. இரவினிலே எவரும் உலாவர துணிவு வேண்டும். திறமையான இளைஞர்களுக்கு வேலை வேண்டும். இவையனைத்தும் இருந்துவிட்டால் இந்தியா சுதந்திர நாடு, சுதந்திர நாடு. வாய்ப்பு தந்தமைக்கு மிக்க நன்றி. வணக்கம். இர சந்திரசேகரன், சென்னை.